இரவோடு இரவாக கைது, ஐசியூவில் உள்ள ஏர்போர்ட் மூர்த்தி. இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழர்கள் ஒற்றுமைக்காகவும் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற நபர் தான் ஏர்போர்ட் மூர்த்தி. அண்ணன் seeman அவர்களுக்கு பக்கபலமாக நின்று அனைத்து வகையிலும் இதுவரை எத்தனை பிரிவுகள் இருந்தாலும் இனி அது இருக்கக்கூடாது என்று குறிப்பாக பறையர் மற்றும் வன்னியர்களது ஒற்றுமைக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய அந்த திராவிட பொய்பிம்பத்தை சிதைப்பதற்கு, ஓட விடுவதற்கு அவர் எளிய மக்களுடைய மொழிகளின் மூலியமாகவே அதை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. இந்த விஷயம் தொடர்ச்சியாக செய்யும் போது நேரடியாக எதிர்க்க முடியாத திராவிடம் என்ன செய்யுது அப்படின்னா, இவருக்கு எதிராக எப்பொழுதுமே எந்த சாதியினர் பிரச்சனை பண்றாங்களோ அந்த சாதியினருக்கு ஏற்ற ஒரு நபரை கூட வைத்துக்கொண்டு அவர்களை வைத்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தை கையாளுவாங்க திமுக. இதுதான் வந்து காலம் காலமாக நடக்கிறது. அந்த வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை இவருக்கு எதிராக ஏவி விட்டு அதற்கேற்ப போல விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கவங்களும் இவர் யார் என்ன அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை, அவங்க முதலாளிகளுக்கு விசுவாசமாக இருக்கணுங்கிற ஒரே காரணத்திற்காக நேரடியாக வந்து டிஜிபி அலுவலகம் முன்னாடி இவரை தாக்கியிருக்காங்க. தாக்குனது இவரை தான் அப்படின்னு அனைத்து காட்சி ஊடகங்கள் பதிவு செய்திருந்தாலும் கூட தாக்கியது அவர்தான் அப்படின்னு ஒரு வழக்கை கிரியேட் பண்ணி அதற்கு இரவோடு இரவாக வந்து அவரை கைது செய்யக்கூடிய அளவிற்கு அவர்களுக்கு அதிகாரம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இங்கே எது தவறு அப்படிங்கிறத பேசுறது கூட நமக்கு அதிகாரம் தேவை. ஏன்னா பேசுவதற்கு கூட குரல் வலை நசுக்கப்பட்ட ஒரு மக்களாகத்தான் நாம் இருக்கோம். இந்த வகையில் நேற்று இரவோடு இரவாக அவரை கைது செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இந்த ஃபிட்னஸ் செக் பண்ணுறதுக்காக காவல்துறையினர் அழைத்து செல்லும் போது அவருடைய அந்த இரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கிற காரணத்தால் அவரை வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு இவர் முழுக்க முழுக்க சித்த மருத்துவத்தை வந்து பின்பற்றி கூட வரக்கூடிய நபராக இருக்க இவருக்கு அவங்க ஒரு மாத்திரையை கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்காங்க. அவர் சாப்பிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு மாதிரி ப்ராப்ளம் ஆகி நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே வந்து விழற காட்சிக்கு இணையத்தில் அதிகமாக வைரலாக பரவப்பட்டு வருகிறது. அதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் ஐசியூவில் சேர்க்கப்பட்டிருக்காரு. இது என்ன காரணம், என்ன நிகழ்வு அப்படிங்கிறது முழுக்க நமக்கு தெரியல. அப்படின்னாலும் வந்திருக்கிற தகவல்கள் இதுதான். இந்த நிகழ்வில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களது குரல் வலையை நெரிப்பதன் மூலியமாக ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளுக்கு எதிராகவும் திரும்பக்கூடிய ஒரு செயலை செய்யலாம்னு சொல்லிட்டு இவங்க இந்த வேலையை பார்த்துருக்காங்க. ஆனால் ஒரு காலமும் அது நடக்கப் போவது கிடையாது. நிச்சயம் இதற்கான தீர்வு விரைவிலே வரும்.